Audio Jungle.
வணக்கம் தமிழ் நண்பர்களே. நாம் இப்போது மது. ச. விமலானந்தம் இந்த தமிழ் இலக்கிய வரலாறுலேருந்து பத்து பாட்டு நூல்களை பற்றி பார்க்கலாம். பத்து பாட்டு 18 மேற்கணக்கு நூல்களில் ஒரு பிரிவு இந்த பத்து பாட்டு. இது நெடும் பாடல்கள் பத்தினை கொண்டது. அதனை முருகு பொருநாறு பானிரண்டு முல்லை பெருகு வளமதுரை காஞ்சி மருவினிய கோல நெடுநல்வாடை கோள் குறிஞ்சி பட்டினப்பாலை கடாத்தொடும் பத்து என்கிறது பழம்பாடல். அனைத்தும் ஆசிரியப்பாவால் ஆனது. சிலவற்றில் வஞ்சியடிகளும் விரவி வருதலும் உண்டு. ஆற்றுப்படைகள் 5. திருமுருகாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, கூத்தராற்றுப்படை என்கின்ற மலைபடுகடாம். இதில் அகப்பொருளான நூல்கள் முல்லைப்பாட்டு, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை. அகமும் புறமும் தழுவியது நெடுநல்வாடை. இந்த 10 நூல்களையும் பாடியவர் 8 புலவர்கள். நக்கீரர் முருகாற்றுப்படையையும் நெடுநல்வாடையையும் பாடியிருக்கின்றார். உருத்திரங்கண்ணனார் பட்டினப்பாலை பெரும்பாணாற்றுப்படையையும் பாடியிருக்கின்றார். மற்ற புலவர்கள் ஒவ்வொரு பாடல் பாடியிருக்கிறாங்க. கரிகாலன் பொருநராற்றுப்படை பட்டினப்பாலை இரண்டினில் பாட்டுடை தலைவனாக வருகின்றான். பாண்டிய நெடுஞ்செழியன் நெடுநல்வாடை மற்றும் மதுரை காஞ்சி. அடுத்ததாக முல்லைப்பாட்டுக்கும் அவன்தான் தலைவன் அப்படிங்கிற செய்தி இருக்குது. கடின நடையின் பொருத்தமிழ் கற்பனைகளோ பொருளற்ற உவமைகளோ இல்லை. பண்டைய தமிழகத்தை படம் பிடித்து காட்டும் பான்மையான இந்த நூல் வேந்தர் ஆட்சி முறையும் மக்கள் வாழ்வு பற்றியும் கூறுகிறது. இயல் வாய்மையும் இயற்கை வளமையும் மிக்கவை இந்த பத்து பாட்டு. குறிஞ்சிப்பாட்டு, பொருணராற்றுப்படை, பட்டினப்பாலை, பெரும்பாணாற்றுப்படை ஆகியவை கரிகாலன் காலத்தில் கிபி 1ஆம் நூற்றாண்டில் இறுதி 2ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் தோன்றியது. மதுரை காஞ்சி, மலைபடுகடாம், நெடுநல்வாடை, முல்லைப்பாட்டு நான்கும் கிபி 3ஆம் நூற்றாண்டில் தோன்றியது. சிறுபாணாற்றுப்படை 3ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் பிறந்தது. திருமுருகாற்றுப்படை கிபி 3ஆம் நூற்றாண்டின் இடைப்பகுதியில் எழுந்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கூற்று. ஆக பத்து பாட்டு தோன்றிய காலம் வேறு, தொகுக்கப்பட்ட காலம் வேறு. தொகுக்கப்பட்ட காலத்தில் திருமுருகாற்றுப்படை இருக்க கொண்டோர் அது கடவுள் வாழ்த்து பற்றியதாக இருக்கலாம் என அதனை முதலில் வைத்து தொகுத்தனர் போல். ஷேக்ஸ்பியர் படைப்புகளின் தொகுப்பு நூலில் பின்னால் வந்த டெம்பஸ்ட் நாடகம் முதல்ல அமையிறது போல இங்கு திருமுருகாற்றுப்படை பிற்காலத்தில் தொகுக்கப்பட்டதை முதலில் வைத்து பத்துப்பாட்டு நூல் வரிசை முறை அமைக்கப்பட்டுள்ளது. இறையனார் பொருண்மையில் காணப்பெறும் கடைச்சங்க நூல் பெயர் பட்டியலில் இந்த தொகுதி இடம்பெறவில்லை. 12ஆம் நூற்றாண்டவரான இளம்பூரணரும் பத்துப்பாட்டுகளையும் தனித்தனியே குறிப்பிடுகின்றாரே ஒழிய பத்துப்பாட்டு என்று கூறவில்லை. 13ஆம் நூற்றாண்டிரான பேராசிரியர் பாட்டு என குறிப்பிடுகிறார். ஆனாலும் பத்துப்பாட்டு என முதல் முதல்ல வருவது நன்னூல் 387வது நூற்பா மயிலைநாதர் உரையில்தான். ஆதலில் பத்து பாட்டு என்னும் தொகுப்பு 13 மற்றும் 14ஆம் நூற்றாண்டிற்கு பின்னர் எழுந்திருக்க வேண்டும். அந்த குறிப்பு இருக்குது. திருமுருகாற்றுப்படை 317 வரிகளை உடையது. முருகு புலவராற்றுப்படை என்றும் இது அழைக்கப்படுகிறது. ஆசிரியர் நக்கீரர். வீடு பேற்றுக்கு சமைந்தனோர் இரவலனை வீடு பெற்றான் ஒருவன் முருகனிடத்தே ஆற்றுப்படுத்துவதாக அமைவது இந்த திருமுருகாற்றுப்படை. ஏனைய ஆற்றுப்படைகள் ஆற்றுப்படுத்த பெறுவோனால் பெயர் பெற்ற நூல்கள். ஆனால் இது யாரிடத்தில் ஆற்றுப்படுத்தப்பட்டதோ அவர் பெயரால் வழங்குகிறது. இது கூட சொல்லலாம். மற்ற ஆற்றுப்படை நூல்கள் எல்லாம் பரிசில் பெறுவோனால் பெயர் பெற்றது. இந்த திருமுருகாற்றுப்படை பரிசில் கொடுப்போனால் பெயர் பெற்றது. அங்கனமின்றி முருகனை ஆற்றுப்படுத்துவது என்பதாகவும் சிலர் செப்புவர். இது 6 பகுதிகளாக அமைகிறது. அதாவது முருகனுடைய அறுபடை வீடுகளை பற்றி கூறுகிறது. முதல் பகுதி திருப்பரங்குன்றம். முருகனின் உருவ உயர்வு, அவனது மாலை சிறப்பு, சூர மகளிருடைய செயல்கள், சூரபதுமன் அழிதல், மதுரையின் மாண்பு, இந்த திருப்பரங்குன்றத்துடைய இயற்கை வளம், இதெல்லாம் சொல்லப்படுது. இரண்டாம் பகுதி முருகனின் யானை, அதாவது முருகனுடைய யானை ஊர்தியுடைய இயல்பு, 6 முகங்களின் அருட்செயல், 12 கைகளின் செயல்பாடுகள், சீரிழை வாயில் எழுந்திருக்கக்கூடிய இந்த இறைவன், அதாவது திருச்செந்தூர் திருச்சீரலைவாய் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த இரண்டாம் பகுதி. மூன்றாம் பகுதி பழனி, சித்தன் வாழ்வு, திரு ஆவினங்குடி அப்படின்லாம் சொல்லுவோம். இங்கு வழிபட வரும் முனிவருடைய ஒழுக்கம், மகளிர் அழகு, இதை பற்றியெல்லாம் சொல்லப்படுது இந்த மூன்றாம் பகுதியில். நான்காம் பகுதி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா திருவேரகம், சுவாமி மலை சொல்லுவோம். இங்கு அந்தணருடைய இயல்பும் வழிபடும் முறையும் திருவிரக இருக்கையும் கூறப்படுகிறது. ஐந்தாம் பகுதியில் குன்று தோராடல், குன்றக்குறவர் நிகழ்ச்சி, ஆடு பாடு மகளிர் இயல்பு, ஆடி பாடு கூடிய அந்த மகளிருடைய இயல்பு, முருகனுடைய ஆடை அணிகலன்கள், அரும் செயல்கள், இது எல்லாமே இந்த ஐந்தாம் பகுதி திருத்தணியில் வர்ணிக்கப்படுகிறது. ஆறாம் பகுதி இங்கு பழமுதிர்ச்சோலை. அதாவது ஆறாம் பகுதியில் எழுந்தருளிய ஏனைய இடங்களில் அவனை வழிபடும் முறைகள், அருள் பெறும் வழிகள், அவனுடைய அருள் புரியும் வகை, அடியார் திறம், இந்த அடியார் திறம் இது ரொம்ப முக்கியம் இந்த இடத்துல. பழமுதிர்ச்சோலை சிறப்பு எல்லாம் இங்கு சித்தரிக்கப்படுகிறது. பக்தி பணுவலாகவும் இயற்கை பெருங்காப்பியமாகவும் இலங்கும் இது பண்டைய தெய்வங்கள், திருவிழாக்கள், நாகரிகம் அறியவும் இந்த திருமுருகாற்றுப்படை உதவுகிறது. இருஞ்சேற்று அகவையில் விரிந்து வாய் அவிழ்த்த முத்தாள் தாமரை துஞ்சி வைகறை கட்கமழ் நெய்தல் ஊதி எல்பட கண்போல் மலர்ந்த காமரு சுனைமலர் அஞ்சிறை வண்டின் அரிகணம் ஒலிக்கும் அப்படிங்கிற பாடல். இதற்கு இயற்கை வர்ணனை, இங்கு சொல்லப்படக்கூடிய இயற்கை வர்ணனை இணையற்றது அப்படிங்கிறாங்க. அருவி காட்சியும் அருமையானது. இப்படி சங்க காலத்திற்கு பின்பு கிபி 300 முதல் 600க்கு இடையில் எழுந்திருக்க வேண்டும் இந்த திருமுருகாற்றுப்படை. பத்துப்பாட்டு தொகுக்கப்பட்ட காலத்தில் கடவுள் பற்றிய ஆற்றுப்படையானதால் இதனை முன்னே வைத்து தொகுத்தனர் போலும். பத்துப்பாட்டு தொகுப்புக்கு கடவுள் வாழ்த்தென அமைகிறது. 11ஆம் திருமுறையிலும் இந்த திருமுருகாற்றுப்படை சேர்க்கப்பட்டுள்ளது. சைவர்களும் நாளும் பாராயணம் செய்யும் பணுவல் இந்த திருமுருகாற்றுப்படை. தமிழன்பர்களே, அடுத்ததாக பொருணர் ஆற்றுப்படை. அடிகள் 248 அடிகளை கொண்டது இந்த பொருணர் ஆற்றுப்படை. மொடத்தாம கண்ணியார் பாடியது. பரிசில் பெற்ற பொருணன் பரிசில் பெற விரும்பும் பொருணனை கரிகால சோழனிடத்தில் ஆற்றுப்படுத்துதல். கரிகால பெருவளத்தான் சிறப்பு, வீரம், ஈரம், வல்லன்மை, சோழ நாட்டு வளமும் வனப்பும் காவிரியின் பெருமையும் இங்கு கூறப்படுகிறது. யாழ் வர்ணனை பகுதிகள் சிறப்பானது. தமிழர் தம் விருந்தோம்பும் பண்பும் இங்கு விளக்கப்படுகிறது. அறவுரி அன்ன அறுவை அக்காலத்தில் நெய்யப்பட்டமை, அதாவது ஆடை நெய்தல் பற்றி அறவுரி அன்ன அறுவை அப்படிங்கிறது. உண்ணுமும் காக்கைக்கு சோறு இடும் வழக்கம் குறிக்கப்படுகிறது.
கொட்டை கரையுடை பட்டுடை அப்படிங்கிற அந்த ஆடை நெய்தல், அதாவது அறவுரி அன்ன அறுவை, அதுவும் கொட்டை கரையுடை பட்டுடை இந்த பட்டாடை நெய்கிறதையும் பற்றி இந்த பொருநராற்றுப்படையில் சொல்லப்படுவது. செல்வத்தின் சிறப்பும் வறுமையின் வாட்டமும் நன்கு இங்கு விளக்கப்படுகிறது. அடுத்ததாக சிறுபாணாற்றுப்படை 269 வரிகள். பரிசில் பெற்ற பாணன் பரிசில் பெற விரும்பும் பாணன் ஒருவனை ஓய்மா நாட்டு நல்லியங்கோடானிடம் ஆற்றுப்படுத்துவது. சிறிய யாழை கொண்ட பாணனை ஆற்றுப்படுத்துகிறது. இது சிறு பான்குடியினை ஆற்றுப்படுத்தியது அப்படின்னு சொல்லலாம். குறைந்த அடிகளை உடைய பாணாற்றுப்படை என்பர். சில பண்ணறிந்தமை ஆகிய காரணத்தால் இது சிறுபாணாற்றுப்படை அப்படின்னு சொல்லப்படுது. விரலியின் வர்ணனை, வஞ்சி, மதுரை, உறையூர் இது வறுமையில் இருப்பதாகவும் இதனுடைய சிறப்புகளும் பேசப்படுது. கடையேழு வள்ளல்களுடைய கொடைத்திறம், சிறு பாணர் வறுமை நிலை, நெய்தல் முல்லை மருத நில வாழ்வியல் இயல்பு, யாழ் விளக்கம், நல்லியங்கோடன் கொலுவிருக்கை, அவனது பண்பும் பரிசில் திறமும் கூறப்படுகிறது. அடுக்கடுக்காக விரலியின் அழகை உவமையால் உணர்த்தும் உயர்வு, பாணனின் வறுமை கொடுமை, கடையேழு வள்ளல்களை பற்றி இது மூணுமே மறக்க முடியாத பகுதிகளாக இந்த நல்லந்துவனார் இங்கே பாடியுள்ளார். மேலும் இந்த சிறுபாணாற்றுப்படையில் வரும் ஒரு சிறிய பாடல். நோன் பகட்டு உமணர் ஒழுகையோடு வந்த மகாரன்ன மந்தி மடவோர் நகாரன்ன நளிநீர் முத்தம் வாள்வாய் எருதின் வயிற்றகத் தடக்கி தோள்புறம் மறைக்கும் நல்கூர் நுசுப்பின் உளரியல் ஐம்பால் உமட்டியர் ஈன்ற கிளர்பூண் புதல்வரொடு கிளிகிளி ஆடும். இந்த பகுதி இதயங்களை மகிழ்விக்கும் இயல்புடையது. இந்த பாட்டினை சிறப்புடைத்தன்ன சிறுபாணாற்றுப்படை என தக்கயாகப் பரணியுரை கூறுகிறது. தமிழன்பர்களே, அடுத்த பதிவில் பெரும்பாணாற்றுப்படை மற்றும் கூத்தனாற்றுப்படை பற்றி பார்க்கலாம். தமிழன்பர்கள் முழுமையாக கேட்டு பயன்பெறுங்கள். அனைவருக்கும் நன்றி.